எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு வந்து காராபூந்தி வந்து சமைச்சு அதை பொ பொரியலுக்கு பதிலாக அதை எப்படி வச்சு சாப்பு சமைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து சோடாப்பு எடுத்துக்கோங்க. இதான் வந்து பதம். இட்லி மாவு அளவுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஜல்லி கரண்டியில் வந்து அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த மாவை எடுத்து அப்படியே ஊற்றிட்டு இந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணி விடுங்க, அந்த பக்கம் இந்த பக்கமாக. அதுக்கப்புறம் முறை வர்ற நல்லா ஃபுல்லும் இந்த அளவுக்கு முறை வர்றதுக்கு முன்னாடியே அந்த ஊ மாவை ஊற்றுறத நிப்பாட்டிடுங்க. எண்ணெய் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியமாக வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அதை அந்த மாவை ஊற்றணும். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப உப்பும் மிளகாத்தூளும் போடுங்க. இதை மாதிரி சமைச்சு சாப்பிட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து எனக்கு அனுப்புங்க. இது வந்து Virudhunagar Achi Samayal Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. நன்றி. அதுக்கப்புறம் வந்து க பக்கோடா, வெங்காய பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஞ்சு வந்து சோடா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. மூணு வெங்காயத்தையும் தோலை உரித்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து தண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் வந்து மீடியத்தில் வந்து கேஸ் இதை வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பக்கோடா இதெல்லாம் போட்டு விடுங்க. போட்டு விட்டு நிறைய ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்ருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து கரண்டியால் கிண்டி விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் எடுத்து தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சாதம் சாப்பிடும்போது தயிரோ பாலோ இல்லைன்னா வந்து இது சாம்பார் சாதத்துக்கோ கொடுங்க இந்த மாதிரி வச்சு. நன்றி.
இப்போ வந்து மிளகுத்தூள் வந்து எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். மிளகு வந்து கடையில் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் நூறு கிராம் வாங்கிட்டு வந்து அதை வந்து எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை வந்து தனியாக வந்து எடுத்து ஒரு பேப்பரில் எடுத்து கொட்டி விட்ருங்க. கொட்டி விட்டுட்டு அதை வந்து அந்த இதை பேப்பரோடு வந்து அதை எடுத்து டப்பாவில் எடுத்து நல்லா அப்படி நல்லா பாயிண்ட்டாக எடுத்து வச்சு அப்படியே வந்து அந்த மிளகுத்தூளை வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து கொஞ்ச நேரம் ஃபேன் கொஞ்ச நேரம் வந்து அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் மூடியை வச்சு அதை மூடிட்டு தனியாக ஒரு ஸ்பூன் எடுத்து உள்ளே போட்டு மூடியை வச்சு மூடிட்டு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கடையில் வந்து இந்த மாதிரி மிளகுத்தூள் வாங்காதீங்க, வீட்டிலே அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். நன்றி.